அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான ஆறு வார போர் நிறுத்தம் அமலுள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஐந்தாம் கட்ட பணைய கைதிகள் விடுதலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் மூன்று பேரை ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்துள்ளது. ஆறு வார போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் இந்த காலப்பகுதியில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் பதிமூன்று பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக தற்போது வரை முன்னூற்றி பத்து பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து தங்கள் பிடியில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் மூன்று பேரை ஹமாஸ் இயக்கம் நேற்று விடுதலை செய்தது. அதன்படி ஒஹெட் பென் அமி ஐம்பத்தி ஆறு வயது, இலி ஷராபி ஐம்பத்தி ரெண்டு வயது மற்றும் ஆர் லிவி முப்பத்தி நான்கு வயது ஆகியோரே மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இந்த மூன்று பேருக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்கள் நூற்றி எண்பத்தி மூன்று பேர் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறிப்பாக மூன்று பணைய கைதிகளும் இஸ்ரேலை சென்றடைந்ததாகவும் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் மேற்கு கரை மற்றும் ரம்லாவை வந்தடைந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் தொடர்ச்சியாக நீடித்து வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பணைய கைதிகள் விடுதலையை அடுத்து இஸ்ரேலிலும் பாலஸ்தீனத்திலும் மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார்கள். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அடுத்த வாரம் சந்திக்க உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தகவல். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அடுத்த வாரம் சந்திக்க வாய்ப்புள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருவதற்கு ஆதரவளிப்பதாக பலமுறை பேசியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நான் பதவியேற்ற உடனேயே உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலும் பல தடவை தெரிவித்திருந்தார். இத்தகைய சூழலில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை சந்திக்க உள்ளதாக கூறியிருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. எனினும் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக இந்த சந்திப்பு நடைபெறுமா அல்லது ஜெலன்ஸ்கியை நேரில் சந்திப்பாரா என்ற விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. வெள்ளை மாளிகையில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு ஷிபாவை வரவேற்ற ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போது இந்த பதிலை அவர் அளித்துள்ளார். அதேபோல ரஷ்ய அதிபர் புடினையும் விரைவில் சந்திக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்பது மிக பெரும் கேள்வியாக தற்பொழுது மாறியுள்ளது. சீனாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முப்பது பேரை காணவில்லை, தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக சீன அரசு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு சீனாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மாயமானோரை தேடும் பணி அந்நாட்டு மீட்புப் படையினரால் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சீனாவின் தென்மேற்கில் உள்ள லிஷுவான் மாகாணத்தில் நேற்று திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவினால் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டன. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டின் அவசரகால மேலாண்மை அமைச்சகத்தின் சார்பில் நூற்றுக்கணக்கான மீட்புப் படை வீரர்கள் அப்பகுதியில் குவிக்கப்பட்டு மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தற்போது வரை மண்ணுக்குள் புதைந்த இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நிலச்சரிவினால் மாயமாகியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது.
இதுகுறித்து தனது அனுதாபத்தை தெரிவித்துள்ள சீன அதிபர் ஜி ஜின்பிங் அந்நாட்டு அதிகாரிகள் உடனடியாக மாயமானவர்களை தேடி மீட்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் அந்நாட்டு பிரதமர் லீ கியாங் அப்பகுதியை சுற்றியுள்ள இடங்களின் புவியியல் குறித்து உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளுமாறும் ஆபத்தான இடங்களில் வசிக்கும் மக்களை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு பேரிடர் தடுக்கப்பட வேண்டும் எனவும் மீட்பு பேரிடர் துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். பாகிஸ்தானில் பதினைந்து தலிபான்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் தீவிரவாத தடுப்பு படையினர் கிடைக்கப்பெற்ற நூற்றி நாற்பத்தி மூன்று ரகசிய தகவல்களின் அடிப்படையில் கடந்த வாரம் முழுவதும் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அப்போது வடக்கு வசிஸ்தானில் தௌரிக் இ தலிபான் அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கிய ஸ்தர் உட்பட பதினைந்து தலிபான்களை கைது செய்துள்ளதாக பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அரசு கட்டடங்களை தகர்க்கும் முயற்சியுடன் செயற்பட்டு வந்த வடக்கு வசிஸ்தானை சேர்ந்த பயங்கர ஆபத்தான தலிபான்களையே தாம் கைது செய்திருப்பதாக லாகூர் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட தீவிரவாதிகளிடம் இருந்து ஒரு ஐஇடி எனப்படும் நவீன வெடிகுண்டு, ஆறு டெட்டனேட்டர்கள், பதினெட்டு அடி நீளமுள்ள பியூஸ் கம்பிகள் மற்றும் தடை செய்யப்பட்ட புத்தகம் ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக அவர்கள் பதினைந்து பேரும் பஞ்சாபின் பல்வேறுபட்ட பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்த தாக்குதல்களை திட்டமிட்டிருந்ததாகவும் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டு அடுத்த நடவடிக்கைக்காக அனைவரும் ரகசிய இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அண்மைய சில நாட்களாக பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் தௌரிக் இ தலிபான்களுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பதினைந்து தலிபான்களை பாகிஸ்தான் இராணுவம் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணம் உள்ள லக்கி விமான நிலையத்தில் இருந்து நேற்று புறப்பட்ட விமானம் பத்து பேருடன் காணாமல் போனதாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் நேற்று மாலை இந்த விமானம் வெடித்து சிதறியதில் பத்து பேரும் உயிரிழந்து விட்டதாக அமெரிக்க விமான ஆணையம் உத்தியோகபூர்வமாக தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த விமானம் விபத்துக்கு நேர்ந்தவுடன் அந்த இடத்தில் கடும் பனிப்பொழிவு நிலவியதாகவும் அப்போது விமானத்துடனான ட்ரேடர் தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் விமானத்தை தேடும் பணி மிக தீவிரமாக இடம்பெற்று வந்தது. இருந்தபோதிலும் விமானத்தின் உடைய எந்த ஒரு இடமும் கண்டுபிடிக்கப்படாத சூழ்நிலையில் நேற்றைய தினம் மாலை வேளையில் அலாஸ்கா கடலுக்கு அருகில் அவர்களுடைய விமானம் பனியில் விழுந்து நொறுங்கி கிடந்ததாகவும் அதில் பயணித்த பத்து பேரும் பலியாக இருப்பதாக மீட்புக்குழு தெரிவித்துள்ளது. அவர்களுடைய உடல்களை தாம் மீட்டிருப்பதாகவும் மீட்புக்குழு தற்போது அறிவித்துள்ளது. அமெரிக்க கடலோர காவல்படையின் செய்தி தொடர்பாளர் மைக் சலர்னா கூறும்போது, விமானத்தின் கடைசி சிக்னல் பகுதியில் மீட்பு பணியாளர்கள் ஹெலிகாப்டர் மூலம் அறியப்பட்ட இடத்தை தேடிய போது விமானத்தின் நொறுங்கிய பாகங்களை கண்டுபிடித்தனர். கடும் பனிப்பொழிவு காரணமாக விமான விபத்து நடந்ததாக தெரிகின்றது. இதுகுறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. அமெரிக்காவில் கடந்த பத்து நாட்களில் மூன்றாவது விமான விபத்து நடைபெற்றுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வாஷிங்டனில் நடுவானில் பயணிகள் விமானம் இராணுவ ஹெலிகாப்டர் மோதிக்கொண்டதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். முப்பத்தி ஓராம் தேதி பிலடெல்பியாவில் சிறிய ரக விமானம் வீழ்ந்ததில் ஆறு பேர் உயிரிழந்தனர். மீண்டும் மூன்றாவது முறையாக பத்து பேர் உயிரிழந்த சம்பவம் அமெரிக்கா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உலகளவில் செயற்பட்டு வரும் தொண்டு நிறுவனமான யுஎஸ் எய்ட் என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரத்தின் இரண்டாயிரத்தி இருநூறு பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் தற்காலிக தடை விதித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள இரண்டு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கமைய இந்த தடை உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சியடைந்துள்ளார். மிகவும் வரையறுக்கப்பட்ட வகையில் இந்த தற்காலிக தடை உத்தரவை பிறப்பிப்பதாக நீதிபதி கார்ல் நிக்கோலஸ் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள யுஎஸ் எய்ட்டின் தலைமையகத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு அதனை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் மதிப்புமிக்க பணம் யுஎஸ்எய்டின் ஊடாக முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்த சூழ்நிலையில் யுஎஸ்எய்ட் நிறுவனத்தின் செயற்பாடுகளை நிறுத்துவதாகவும் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையிலேயே யுஎஸ்எய்டில் பணியாற்றும் இரண்டாயிரத்தி இருநூறு பேரும் பணி நீக்கம் செய்யப்படும் சூழ்நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவு ட்ரம்புக்கு வந்துள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினரால் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதிகளில் குறிப்பாக ஜெர்மன் குடியுரிமையை சேர்ந்த ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் கைதிகளை விடுவித்ததற்காக கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்காவுக்கு ஜெர்மன் அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். மூன்று இஸ்ரேலிய கைதிகளின் விடுதலை மகிழ்ச்சிக்கான காரணம் மற்றும் நம்பிக்கையை தருகின்றது என்று வெளியுறவு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்றைய விடுதலையில் இணைந்த கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்காவிலிருந்து வந்த பேச்சுவார்த்தை குழுக்களுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். அடுத்த ஒப்பந்தங்களை அடைய ஐக்கிய சக்திகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டிய நேரம் இது. இதனால் அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டு பிராந்தியம் அமைதிக்கு வரும் என ஜெர்மன் தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை வெள்ளை மாளிகை அருகே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வாகன அணிவகுப்பு சென்று கொண்டிருந்த போது பாலஸ்தீனத்து ஆதரவு ஆர்வலர்களால் நெதன்யாகுவின் வாகனத்தின் மீது முட்டைகள் மற்றும் நிறத்திரவங்களினால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காங்கிரசுடனான கூட்டங்களிலிருந்து நெதன்யாகு திரும்பிக் கொண்டிருந்த போது பாலஸ்தீன கொடிகளை அசைத்த போராட்டக்காரர்கள் வாகன தொடரணி மீது முட்டைகள் மற்றும் சிவப்பு வண்ண பூச்சிகளை வீசினர். பாதுகாப்பு படையினர் தலையிட்டு அவரை பாதுகாப்பாக கூட்டி சென்றதாகவும் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் ஈரானின் அணுசக்தி அச்சுறுத்தல் குறித்த விவாதங்கள் உட்பட அமெரிக்க காங்கிரஸ் தலைவர்களுடன் நெதன்யாகுவின் சந்திப்புகளை தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நெதன்யாகு சென்ற வழியே திரண்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெதன்யாகு மீது குறிப்பாக முட்டைகள் மற்றும் நிறத்திரவங்களை வீசி தாக்குதல் நடத்தியிருந்தமை அமெரிக்காவில் மட்டுமல்ல இஸ்ரேலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெஹ்ரானில் உயர்மட்ட ஹமாஸ் தலைவர்களை நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்.
ஈரானின் supreme leader Ayatollah al Khamenei Hamas அமைப்பின் தலைவர் கலீல் அல் ஹயா மற்றும் பாலஸ்தீன குழுவின் இரண்டு தலைவர்களை தெஹ்ரானில் சந்தித்துள்ளார். ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட சூழ்நிலையில் கமேனி அல் ஹயாவை சந்தித்த புகைப்படங்கள் மட்டுமே வெளியிடப்பட்டன. ஹமாஸின் தலைமைத்துவ குழுவின் குழுவின் தலைவர் முகமது தர்சிக் மற்றும் ஹமாஸின் உயர்மட்ட அதிகாரி நிசார் அவுதல்ஹார் ஆகியோரும் இஸ்ரேல் உடனான போரில் ஹமாஸை ஆதரிக்கின்றனர். ஜூலை மாதம் ஈரானிய தலைநகரில் தங்கியிருந்த இடங்களில் நடந்த தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் கொல்லப்பட்டனர். ஹமேனி இதனையடுத்து இஸ்ரேலுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதாக உறுதியளித்தார். மேலும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பிரதேசத்தில் அவர் தியாகம் செய்ததால் அவரது இரத்தத்துக்கு நாங்கள் நிச்சயமாக பழிவாங்குவோம் என கமேனி தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியின் மரணத்தை அடுத்து முக்கியமான ஹமாஸ் தலைவர்களின் கமேனியின் சந்திப்பு தற்போது நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.